6 அடிக்கு மேல இருந்தா தான் எங்க டீம்ல நாங்க ரைடராவே எடுப்போன்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு டீம். வந்த உடனே போனஸுக்கான முயற்சி, ரன்னிங் போனஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இங்க அவர் பாயிண்ட் நமக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்பில்லை வெளில வர்றதுக்கு. அடேங்கப்பா, மல்டிபிள் பாயிண்ட்ஸ். அருளானந்த பாபு மட்டும் கிடையாது, இன்னொரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வெளில போகுது.
Tamil Thalaivas.
Ultra tech do or die. Narender கண்டோலோவா செங்கலா பயன்படுத்தி வீடு கட்டுறதுக்கு யூபி ஏதாவது ட்ரை பண்ணலாம், அவங்க பாயிண்ட்ஸை ஏத்துறதுக்கு முயற்சிக்கலாம். ஆனா அதே செங்கலை உருவிட்டு நரேந்தர் கூட வெளில வரலாம், சான்ஸ் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஜம்ப். யாராவது செல்ஃப் அவுட் ஆவாங்கன்னு பாக்குறாங்க, இல்ல அவர் தப்பிச்சிட்டாரு லாபியில காலை வைக்காம. இந்த வருஷம் செல்ஃப் அவுட்டோட வருஷமா இருந்திருக்கு. சான்ஸ் இருக்கா? ஏங்க சமத்தியான ஒரு சான்ஸுங்க. ஆனால் அதை தாண்டி என்னால நிச்சயமா அங்கிருந்து சுத்த முடியும்னு சொல்லி பாயிண்டோட வராங்க வெளியில.
ஸோ இப்போ ஒரு டூ ஆர் டை ரைட்ல வந்து நரேந்தருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. ஆனா ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்காரு. அதுதாங்க இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஒரு டேக்கல்லாம் வந்து வாய்ப்பு கொடுக்க கூடாது.
ரோஹித் பெனிவால் மறுபடியும் வராரு. அந்த ஆல் அவுட்டை தடுக்க முடியுமா ரோஹித் பெனிவாலால? என்னெல்லாமோ ட்ரை பண்றாரு, லெப்ட்ன்றாரு, ரைட்ன்றாரு. ஒரு சூப்பர் கிக்கு வாங்கிக்கோங்க, ஒரு பேக் கிக்கு, ஒரு பாயிண்டோட வராரு.
ஸோ இப்போ ஒரு போனஸ் பிளஸ் பாயிண்ட் கிடைச்சது அப்படின்னா நம்ம டீமுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பாயிண்டா இருக்கும்.
சுத்து போட்டாங்க, ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. இது வரைக்கும் ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு இந்த மேட்ச்ல. சூப்பர் 10க்கு பேர் போனவர். இங்க சப்பையா போட்டாங்க, நினைச்சே பார்க்க முடியல. அர்ஜுன் தேஷ்வால் மாதிரி ஒரு குவாலிட்டி ரைடரை இப்படி ஈஸியா டிஃபெண்ட் பண்றாங்க. இதற்கு வெளியே ஆல்மோஸ்ட் 10.5 நிமிஷமா இருக்காரு அர்ஜுன் தேஷ்வால். இங்க எடுக்க முடியுமா? மோயின் செப்பாகியால ஸ்ட்ரென்த் இருக்கா? இல்ல. யூபி யோதாஸ் சேர்ந்தாங்கன்னா மொத்து மொத்துன்னு மொத்திடுறாங்க. அந்த மாதிரி ஒரு மொத்தாலஜிக்கல் டேக்கிளிங்க.
ரெண்டு பேரும் டிஃபென்ஸாக இருந்தாங்கன்னா நீங்கள் சொல்றதுக்கு கண்டிப்பாக ஆன்சர் சொல்லலாம். அந்த நேரத்தில் சூப்பர் டேக்கிள் நடக்கும் அப்படின்னு இவ்வளோ அழகாக பயன்படுத்தி போயிருக்காங்க ஆஷிஷ் இருந்து.
வெறும் 2 புள்ளிகள் மட்டும்தான் எடுத்திருக்காரு இந்த போட்டியில. ராஜகுருனா நீங்க சொன்ன மாதிரி அவரோட பாடி லாங்குவேஜே கொஞ்சம் டவுனா இருக்கு. மறுபடியும் மற்றும் ஒரு பாயிண்ட் ஒரு டிஃபென்ஸ் மூலியமா யூபி யோதாஸ்க்கு.
அர்ஜுன் தேஷ்வால் மாதிரி இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் நான் இங்கே பார்த்ததில்லை இதுக்கு முன்னாடி. நான் இந்த பிகேஎல் கேரியரில் அர்ஜுன் தேஷ்வால் இந்த ஜஸ்ட் ஒரு 2 பாயிண்ட்ஸ் தான். அவர் பாயிண்ட் எடுத்துக்கு திணறாரா இல்லை டீமுக்குள்ளே அவர் சப்போர்ட் கிடைக்கலையா இல்லை என்ன சுச்சுவேஷன் தெரியல. ஆனால் டிஃபென்ஸ் வந்து ஒத்துக்கணும், டிஃபென்ஸ் நல்லா ஆடினாங்க. நித்தேஷ் நல்லா விளையாண்டாரு. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக், சில்லி மிஸ்டேக் தான் இருந்தது.
அண்ட் அங்க வின்னிங் மோமெண்ட் ககன் ஒரு பாயிண்ட் எடுத்து யூபி யோதாஸ்க்கு அந்த வெற்றியை கொடுக்கிறாரு. 39க்கு 22, 17 பாயிண்ட் லீட்ல யூபி யோதாஸ் 4 தோல்விகளுக்கு அப்புறமா இப்போ ஒரு வெற்றியை சந்திக்கிறாங்க.